வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் ஆவணி மாதத்தில் தேய்பிறையில் வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தி தினமானது மிக மிக விசேஷமானது. அன்றைய தினத்தில் விநாயகப் பெருமானுடைய கோவிலுக்கு எந்த ஒரு பொருளை நீங்கள் அபிஷேகத்துக்கு வாங்கி தர வேண்டும், சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம் எது, எந்த ஒரு நைவேத்தியத்தை அன்றைய தினத்தில் கட்டாயம் படைத்து வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். மற்ற மாதங்களில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி தினத்தை விடவும் ஆவணி மாதம் தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி திதியானது மகா சங்கடகர சதுர்த்தி திதியாக அழைக்கப்படுகிறது. ஆவணி மாதம் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி விரதமானது எத்தனை சக்தி வாய்ந்ததோ அதே போலவே ஆவணி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறையில் வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தி விரதமானது மிக மிக சக்தி வாய்ந்தது. மகா சங்கடகர சதுர்த்தி விரதமானது குருவாரத்துடன் இணைந்து வருவது மிக மிக சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. அன்றைய தினத்தில் விநாயகர் பெருமானுடைய வழிபாடானது குரு தோஷத்தை நீக்கக்கூடியது, குரு பகவானால் ஏற்படக்கூடிய கெடு பலன்களை நீக்கி நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடியது, சுப காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் மற்றும் பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வறுமையை நீக்கி செல்வ செழிப்பை தரக்கூடியது. மாதந்தோறும் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி தினத்தன்று விரதமிருந்து விநாயகரை வழிபாடு செய்ய முடியாதவர்கள் வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய ஆவணி மாதத்தில் வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தி தினத்தன்று விரதமிருந்து விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வது ஒரு வருடம் முழுவதும் நீங்கள் வழிபாடு செய்த பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடியது. மகா சங்கடகர சதுர்த்தி தினத்தன்று மாலை நேரத்தில் அனைத்து விநாயகர் பெருமானுடைய ஆலயத்திலும் சிறப்பு பூஜை வழிபாடுகள் மற்றும் அபிஷேகங்களானது நடைபெறும். அந்த அபிஷேகத்தில் கலந்து கொண்டு அபிஷேகத்துக்கு தேவையான தூய்மையான பசும் பாலை நீங்கள் வாங்கி தர வேண்டும். பசும் பாலை கொண்டு நீங்கள் அன்றைய தினத்தில் விநாயகர் பெருமானுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது திருமண தோஷம், புத்திர தோஷத்தை நீக்கக்கூடியது, காலசர்ப்ப தோஷம், நாக தோஷம், மாங்கல்ய தோஷம், கலத்திர தோஷம் எனப்படக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களையும் நீக்கி நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. பசும் பாலை தவிர நீங்கள் மஞ்சள் பொடி, சந்தன பொடியை நீங்கள் அபிஷேகத்துக்கு வாங்கி தரலாம். நெய்யை அபிஷேகத்துக்கு வாங்கி தரலாம். சர்க்கரை, பழச்சாறுகள், இளநீர், பன்னீர் ஆகியவற்றை நீங்கள் அபிஷேகத்துக்கு வாங்கி தரலாம். உங்களுடைய சக்திக்கு ஏற்றவாறு நீங்கள் பொருட்களை வாங்கி தரலாம். விநாயகர் பெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்தை நீங்கள் கண்குளிர தரிசித்து வழிபாடு செய்த பிறகு அன்றைய தினத்தில் நீங்கள் கோவிலில் இரண்டு நெய் தீபங்களை ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். கட்டாயம் அன்றைய தினத்தில் குறைந்தது இரண்டு நெய் தீபங்களை ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இதை தவிர நீங்கள் விநாயகர் பெருமானுக்கு எருக்கம்பூ அல்லது அருகம்புல் மாலையை அணிவித்து வழிபாடு செய்ய வேண்டும். செம்பருத்தி பூவை சாற்றி நெய்வேத்தியமாக மஞ்சள் நிற கொண்ட கடலை சுண்டலை நீங்கள் நெய்வேத்தியமாக படைக்கலாம். வாழைப்பழம் மற்றும் மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பூந்தி லட்டு இவற்றில் நீங்கள் ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை படைத்து வெற்றிலை, பாக்கு இவற்றை வைத்து விநாயகர் பெருமானை மூன்று முறை வலம் வந்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். திருமண தடை, புத்திர தடை, சுப காரியங்களில் தடை உள்ளவர்கள் மற்றும் பண ரீதியான பிரச்சனை, பொருளாதாரத்தில் நெருக்கடி உள்ளவர்கள் அன்றைய தினத்தில் விநாயகர் பெருமானுக்கு மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய இனிப்பை நீங்கள் நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும்.
முடிந்தவர்கள் உங்களுடைய கைகளால் மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு இனிப்பு வகைகளை உங்களுடைய கைகளால் நீங்கள் செய்து நெய்வேத்தியம் படைத்து வழிபாடு செய்வது மிகவுமே சிறந்தது. முடியாதவர்கள் கடைகளில் இருந்து மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பூந்தி லட்டு, மைசூர் பாக் அல்லது மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு இனிப்பை நீங்கள் வாங்கி வந்து நெய்வேத்தியம் செய்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். அன்றைய தினத்தில் இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லி நீங்கள் விநாயகப் பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். இந்த ஒரு வரி மந்திரமானது விநாயகப் பெருமானுடைய மந்திரம், மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். ஓம் வக்ர துண்டாய நமக, ஓம் வக்ர துண்டாய நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் குறைந்தபட்சம் நூற்றி எட்டு முறை சொல்லி விநாயகப் பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். வீடுகளில் நீங்கள் ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யலாம். அல்லது கோவிலுக்கு சென்று இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யலாம். இந்த மந்திரத்தை நீங்கள் அன்றைய தினத்தில் சொல்லி நீங்கள் விநாயகப் பெருமானை வழிபாடு செய்வது சகல விதமான தோஷங்கள், அனைத்து விதமான பிரச்சனைகள் மற்றும் தடைகளை நீக்கி காரிய வெற்றியை தரக்கூடியது, நினைத்த காரியத்தை நிறைவேற்றி தரக்கூடியது. மகா சங்கடகர சதுர்த்தி தினத்தன்று விரதமிருந்து வழிபாடு செய்வது மிகவுமே சிறந்தது. விரதம் எடுக்க முடியாதவர்கள், அதாவது உடல் நல கோளாறு உள்ளவர்கள் விரதத்தை தவிர்த்துவிட்டு மற்ற இருக்கக்கூடிய வழிபாடுகளை நீங்கள் செய்து விநாயகப் பெருமானை வழிபாடு செய்யலாம்.